الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن أبي هريرة رضي الله عنه قال: جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال: إني مجحود، فأرسل إلى بعض نسائه فقالت: والذي بعثك بالحق ما عندي إلا ماء. ثم أرسل إلى أخرى إلى آخر الحديث. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, நாம் தொடர்ச்சியாக அர்ப்பணம் செய்வது என்ற தலைப்பின் கீழ் ஹதீஸ்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்று 2 வசனங்களை நாம் பார்த்தோம். இன்று அதன் சார்ந்த ஒரு சம்பவத்தை பார்க்க இருக்கின்றோம். புகாரி மற்றும் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் ஒரு நபர் வந்தார். அல்லாஹுடைய தூதரே, நான் பசியாக இருக்கின்றேன், எனக்கு ஏதேனும் கொடுங்கள் என்று கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமாரிடம் ஒருவரை அனுப்பி கேட்கின்றார், ஏதாவது இருக்கின்றதா கேளுங்க. இப்போ மனைவிமார்கள் ஒவ்வொரு வீட்டிற்கு சென்று அவங்க கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உங்களை சத்தியத்தை கொடுத்து அனுப்பிய அந்த இறைவன் மீது சத்தியமாக நாம் நம்முடைய வீட்டில் தண்ணீரை தவிர வேறு எதுவுமே கிடையாது என்று எல்லா நபிமார்களுடைய மனைவிமார்கள் கூறினார். 9 வீடு, யோசிச்சு பாருங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், இந்த விருந்தாளி யார் விருந்தளிக்கின்றார் இந்த இரவில்? ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய தூதரை நான் பொறுப்பு எடுத்துக் கொள்கின்றேன் என்று அவர் பொறுப்பு எடுத்துக்கொண்டு செல்கின்றார். அந்த நேரத்தில் வரக்கூடிய அந்த வார்த்தைகள், அவர் தம் மனைவியிடம் உன்னிடம் ஏதேனும் உள்ளதா என்று கேட்டார். என் குழந்தைக்குரிய உணவை தவிர வேறு இல்லை என்று அவர் மனைவி கூறினார். அதற்கு அவர், ஏதேனும் அவர்களுக்கு தந்திரம் செய்து அவர்கள் இரவு உணவை கேட்காமல் அவர்களை தூங்கச் செய்வாயாக. நம் விருந்தாளி வந்ததும் விளக்கை நீ அணைத்துவிடு, நாம் சாப்பிடுவது போல் அவரிடம் காட்டிக்கொள்வோம் என்று கூறினார். அவர் வந்ததும் அவர்கள் உட்கார்ந்தார்கள். விருந்தாளி சாப்பிட்டார். இருவரும் பசியாகவே இரவை கழித்தார்கள். காலை நேரம் வந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றார். அவரிடம், நேற்று இரவு நீங்கள் இருவரும் உங்கள் விருந்தாளியிடம் நடந்து கொண்ட முறையால் அல்லாஹ் மிக மகிழ்ச்சி அடைந்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்து கூறினார்கள். பாருங்க, சுப்ஹானல்லாஹ், இந்த ஒரு ஹதீஸில் எவ்வளோ பெரிய ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தினால்தான் நாம் நேற்று பார்த்த சூரத்துல் ஹஷருடைய 9வது வசனம் இறக்கப்பட்டது. வயூசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா என்ற அந்த வசனம் இறக்கப்பட்டது. இந்த சஹாபியுடைய செய்த இந்த விருந்து தான். இப்போ இந்த ஹதீஸில் நாம் பெறக்கூடிய எண்ணற்ற பாடங்கள் பார்க்கும் பொழுது, முதல் விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பண்பும் சஹாபாக்களுடைய பண்புகளை நாம் பார்ப்போம். வந்து யார் கேட்டாலும் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது இருக்கா என்று கேட்குமாறு கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டை பார்க்கும் பொழுது யோசிச்சு பாருங்க, ஒரு நபி அவர் விரும்பி இருந்தார்னா அல்லாஹு தஆலா அவருடைய வீட்டையே தங்கமாக அமைத்து அவர்களுக்கு சுப்ஹானல்லாஹ் இந்த உலகத்துடைய ஆசாபாசங்களையும் சகல சௌபாகியத்தை ஏற்படுத்தியிருப்பான் அல்லாஹு தஆலா. ஆனால் அவர்கள் ஏழ்மையை அவர்கள் விரும்பினார்கள். ஏழ்மையை அவர்கள் விரும்பக்கூடியவர்களாக இருந்தார். அதனால இந்த உலக, ஏனென்றால் அவருக்கு இந்த உலகத்தை பற்றி தெரியும். அதனால்தான் பெரிதாக இதை பொருட்படுத்தவில்லை. அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை கொண்டு கழித்துக் கொள்ளக்கூடியவர்கள் இருந்தார்கள். தண்ணீர் மட்டும்தான் அந்த நேரத்தில் இருந்தது. இன்னொரு அறிவிப்பில் அம்மை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட 2 மாதங்கள் பேரித்த பழமும் தண்ணீரை கொண்டே வாழ்க்கை நடத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டார்கள். இரண்டாவது இந்த ஹதீஸில் நாம் பார்த்தது, அந்த ஒரு விருந்தாளி எனக்கு ஏதாவது கொடுங்க என்று ஒருவர் கேட்கின்றார் என்றால் இது கேட்பது கூச்சம் இல்லை, அல்லது இது வெட்கக்கேடான ஒரு விஷயமும் இல்லை. யாராவது ஒருத்தர் தேவை இருக்கு, எனக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க, அல்லது ஏதாவது பசியாக இருக்கு சாப்பிட கொடுங்க என்று கேட்பது என்பது அது என்ன கிடையாது, அவமானமாக கிடையாது. இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு கொடுப்பதற்காக முயற்சி செய்தார். அதே போல இந்த மூன்றாவது படிப்பினை பார்க்கும் பொழுது இந்த சஹாபி, அன்சாரி சஹாபி தன் மீதும் தன்னுடைய குடும்பத்தாருக்கு மேல் என்ன யாருக்காக இவர் அர்ப்பணை செய்த அந்த விருந்தாளி தன்னுடைய மனைவியிடம் சென்று சொல்லும் பொழுது என்ன கூறினார்கள்? எங்களுடைய விருந்தாளியை கண்ணியப்படுத்து என்று சொல்லல, மாறாக நபியுடைய விருந்தாளியை கண்ணியப்படுத்து. அக்ரிமி தைஃபன் நபி, மனைவியே நீ நபியுடைய விருந்தாளி என்று கண்ணியப்படுத்துவாயாக என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ், தன்னுடைய குழந்தை அவருடைய அந்த குழந்தைகளையும் தூங்க வைத்துவிட்டு ஆணும் பசியோடு இருந்து அவர்கள் அந்த விருந்தாளியை வயிறு நிறைய சென்று அவர் சாப்பிடுவதற்காக முயற்சி செய்வது என்பது இது யாருக்காக? இது அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவதற்காக தானே தவிர இதை கொண்ட மகஸ்துதியோ அல்லது பேரு புகழும் பெற வேண்டும் என்று அவர்கள் யோசித்ததும் கிடையாது. அப்படி சஹாபாக்கள் கிடையவே கிடையாது. அப்போ இங்கு இந்த மாதிரி சில நேரத்தில், இதை மாதிரி சில நேரத்தில் நம்முடைய குடும்பத்தாரை விட மற்றவர்களுக்கு முக்கியத்துவம் அல்லது அர்ப்பணிப்பது என்பது அனுமதிக்கப்பட்டது சில நேரத்தில். ஆனால் பொதுவாக யார் முதல் உரிமையாளர்கள்? நம்முடைய குடும்பத்தினர்கள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸை நாம் பார்த்தோம். சிறந்த கை கொடுக்கக்கூடிய கை சிறந்த கையாக இருக்கும் வாங்கக்கூடிய கையை விட என்ற அந்த ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டது? வப்தா பிமன் தஊல், உங்களுடைய பொறுப்பில் யார் இருக்கின்றார்களோ அவர்களிடமிருந்து நீ அந்த சதக்காவையும் தான தர்மத்தையும் ஆரம்பிப்பாயாக.
அப்போ நம்முடைய குடும்பத்தார்கள் தான் அதிக உரிமை உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். நாம் அவர்களுக்கு செலவு செய்வதிலும் அவர்கள் மீது நாம அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வது. ஆனால் சில நேரத்தில் அவர்களையும் நாம் மிஞ்சி நாம் என்ன செய்யணும், இது மாதிரி சூழ்நிலை ஏற்படும் பொழுது அர்ப்பணிப்பது என்பது இதுவும் கூடமாக இருக்கின்றது. அதே போல் இந்த ஹதீஸிலும் பார்க்கும் பொழுது சஹாபாக்களுடைய அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுன்னாவையும் சஹாபாவுடைய சுன்னாவையும் பாருங்க, எவ்வளவு நல்ல உள்ளமாக இருந்தார்கள், எவ்வளவு உயர்ந்த ஒரு குணம் உள்ளவர்களாக இருந்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சரி சஹாபாக்களும் சரி. ஏன் சஹாபாக்களிடம் இப்படிப்பட்ட ஒரு குணம் வந்தது? இஸ்லாத்திற்கு முன்னால் அவருடைய நிலை என்ன இருந்தது நாம அறிந்தோம். நம்ம ரஹீக்குல் மக்துமுடைய பாடத்தில் பார்த்து கொண்டிருப்போம். இஸ்லாத்துக்கு முன்னால் அவருடைய வாழ்க்கையில சுப்ஹானல்லாஹ் மக்காவாசிகள் பார்க்கும் பொழுது எல்லா விதமான பாவங்களும் இருந்தன. மது அருந்துவதும் சரி, அதே போல வட்டி வாங்கக்கூடிய விஷயம் இருக்கும் சரி, அல்லாஹுடைய பெயர் இல்லாமல் அறுக்கப்படக்கூடிய மாமிசங்கள் உண்ணுவதும் சரி, சிலை வணக்கம் செய்யக்கூடிய விஷயம், ஏன் அடிமைகளை அனுப்பி விபச்சாரம் செய்ய வைத்து அதற்கு வரக்கூடிய வருமானத்தையும் செய்யக்கூடிய நிலை இருந்தது. ஆனால் இஸ்லாம் தழுவிய உடனேயே அவர்களுடைய அனைத்து இந்த கெட்ட குணங்களும் சுப்ஹானல்லாஹ் சிறந்த ஒரு பண்புகளாக மாறியது. காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழமை இருந்ததுனால அல்லாஹுடைய கிருபையினால் அவர்களுடைய வாழ்க்கை மாறியது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அன்புக்குரிய நம்முடைய தோழமை, நம்முடைய ஃப்ரெண்ட்ஷிப், நம்ம யாருடன் உட்காருகின்றோமோ அவர்கள் சிறந்தவர்களாக இருந்தால், நல்ல பண்புள்ளவர்களாக இருந்தால், நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக இருந்தால், நம்மிடம் இருக்கக்கூடிய சில குறைகளும் என்னாகும், அது அகன்று சிறந்த ஒரு பண்பை நாம் பெறக்கூடியவர்களாக ஆவோம். அதனால்தான் தோழமை என்பது மிக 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 அவசியமான ஒரு விஷயம். நம்முடைய இந்த உலக இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் வாழக்கும் பொழுது நமக்கு மிக உதவிகரமாக இருக்கின்றது. ஆக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்விலும் மீதமுள்ள இந்த தலைப்பின் கீழ் ஹதீசுகளை நாம் பார்ப்போம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நற்குணங்களையும் நற்பண்புகளையும் நாம் வளர்த்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்தருள்வானாக. நாம் மற்றவர்களுக்கு அதிகமாக உதவி செய்வதற்கும் தியாகம் செய்வதற்கும் அவர்களுக்கு தேவையாக இருக்கும் பொழுது முக்கியத்துவம் கொடுப்பதற்கும் அல்லாஹு தஆலா நமக்கு பாக்கியம் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.